என் பேர் அஸ்வினி. நான் இங்கே பாண்டிச்சேரி தான். ஸோ வந்து சம்மர் வெக்கேஷனுக்காக பசங்களை கூட்டிகிட்டு வந்தேன். ரொம்ப வந்து நான் ஆல்ரெடி நான் வந்திருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப வந்து அட்மையர் ஆனதுனால நான் பசங்களை கூட்டிகிட்டு வந்தேன், அவங்க என்ஜாய் பண்ணுவாங்கன்னு. ஸோ இங்கே வந்து பேர்ட்ஸ் வந்து நம்ம வந்து கையிலலாம் பிடிக்கிறதுலாம் வந்து ரொம்ப வந்து டிவிலாம் பார்த்துருக்கோம். ஸோ வந்து இது ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். என்ன ஒன்று, நம்மளோட பட்டன்ஸ் அதெல்லாம் வந்து அழகாக கடிக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம கை போட்டு கடிக்கிறது அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ பசங்களுமே அது வந்து ரொம்ப பயப்படல, அழகா வந்து அந்த ஹெட்ல வந்து உட்காருது, அதுவுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்னேக்கும் அதை மாதிரி தான். ஸோ கழுத்துல போடுறப்பெல்லாம் ரொம்ப சாஃப்டா, ரொம்ப பயமா எதுவுமே இல்லை. பசங்களுமே அதை என்ஜாய் பண்ணாங்க. மற்ற இடத்துல பசங்க ரொம்ப பயப்படுவாங்களே, இது ரொம்ப சேஃபா இருந்தது. டாக்ஸுமே வந்து டிஃப்ரெண்டா இருந்தது. அந்த மாதிரிலாம் அவங்க கிட்டலாம் பார்த்ததே இல்லை டாக்ஸ். ரொம்ப வந்து ஒரு சம்மருக்கு வந்து ஒரு நல்ல பிளேஸ் வந்து என்டர்டைன்மெண்ட்டா பண்றது.
ஸ்ரீசனா, நான் பாண்டியில உசுத்தேரியில இருக்க கருடா பார்க் தான் நான் வந்தேன். இங்க வந்து நம்ம வீட்டுல வளர்க்குற நாய் மாதிரி இல்லாம இங்க நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸான நாய்லாம் இருந்தது. லேப்ரடா இருந்தது, நிறைய இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா ஜாலியா இருந்தது. அதுக்கப்புறம் ஃபிஷ்லாம் இருந்தது. ஃபிஷ்ஷுக்கு வந்து நாங்க ஃபீட்லாம் பண்ணோம். அது வந்து அழகா வந்து கையில வந்து லிக் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பேர்ட்ஸ்லாம் இருந்தது. பேர்ட்ஸ் அழகா வந்து ஷோல்டர், கையில, ஹெட்லலாம் வந்து உட்காந்துச்சு. அது நல்லா இருந்தது. பாம்புலாம் வந்து அதை வந்து ஃபீல் பண்ண விட்டாங்க. அது வந்து அது சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு நாங்க வாட்டர் ஸ்லைட் போனோம். அந்த இதுல வந்து நிறைய வெரைட்டியான வாட்டர் ஸ்லைட்ஸ்லாம் இருந்தது. இந்த புறாக்கள், அப்புறம் ஆஸ்ட்ரிச், அதுக்கப்புறம் டர்க்கி, இதெல்லாம் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் எல்லாம் இருந்தது. நிறையவே இருந்தது இங்க. இதெல்லாம் வந்து மோஸ்டா வில்லேஜஸ்லாம் பார்ப்போம். ஆனா இங்க வந்து பாக்குறது ரொம்ப ஜாலியா இருந்தது. இங்க அந்த வந்து நல்லா கேட்டில் வச்சு நல்லா அதை பராமரிச்சுட்டு வந்தாங்க. சூப்பரா வந்து நான் என்ஜாய் பண்ணேன். என் வெக்கேஷன் ரொம்ப சூப்பரா போச்சு.
அந்த டாக் தான் செம பயமா இருந்துச்சு. அப்படியே குலைச்சிச்சு. அப்படியே பார்த்தோன்னே இங்க பக்கத்துல இருக்க டாக் தான் கண்ணெல்லாம் சிவப்பு கலர்ல வச்சுன்னு, பேர்ட்ஸ் எல்லாம் என் மேல அழகா முதுகுல எல்லாம் கையில எல்லாம் ஏறிடுச்சு அழகா, கடிக்கலாம் இல்ல. பாம்பெல்லாம் கழுத்துல நல்லா சாஃப்டா இருந்துச்சு, தொட்டு பார்க்க நல்லா ரப்பர் மாதிரி தான் இருந்துச்சு. ராபிட்டு, ஸ்குரில்ஸ் எல்லாம் இருந்துச்சு. டக்கு கூட இங்க பக்கத்துலயே நல்லா இருந்துச்சு பெருசா. அப்புறம் நெருப்பு கோழி அதெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கு. ஃபிஷ் எல்லாம் ஃபீட் பண்ணோம். அந்த இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுவும் இந்த மாதிரி கிச்சு கிச்சு எல்லாம் பண்ணுச்சு, கையில கால்லாம் கிச்சு கிச்சு எல்லாம் பண்ணி நல்லா இருந்துச்சு.
என்ஜாய் பண்ணியா?
எனக்கு ஒன் டேவே இப்படி இருந்துச்சு செம்மையா.
என் பேர் சாதனா. நான் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கேன் வெக்கேஷனுக்காக. இங்கே கருடா பார்க்குக்கு வந்தோம். இங்கே வந்து நிறைய டைப் ஆஃப் ஃபிஷ்ஷு, பேர்ட்ஸு, டாக்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. அண்ட் ஃபிஷ்ஷுக்கு வந்து நம்ம கையில் வந்து சாப்பாடுலாம் தந்து அது வந்து சாப்பிட்லாம் போச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து நிறைய டைப் ஆஃப் டாக்ஸ், ரொம்ப பெருசுலேருந்து சின்னதுலேருந்து எல்லாம் இருந்துச்சு. ஆஸ்ட்ரிச்லாம் இருந்துச்சு. அப்புறம் வந்து பேர்ட்ஸ்லாம் வந்து நம்ம கையில வந்து உக்காந்துச்சு, கையில தலையில ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து நிறைய பல்லி எல்லாம் இருந்துச்சு. பாம்பு வந்து கையில எல்லாம் வச்சு இருந்துச்சு. அப்புறம் முயல், எலி அதெல்லாம் இருந்துச்சு.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு, எல்லாரும் என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு. நாங்க கசின்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அந்த இடத்த.
இருக்கிறது வந்து கருடா பார்க்கு. இது வந்து 10 கண்ணு உஸ்டேரியில இருக்கு. ஊசுட்டேரி லேக்குக்கு ஆப்போசிட்ல அப்படியே இருக்கு. நம்ம பார்த்தோம்னா ஒரு 1.5 ஏக்கர்ல சூப்பரா ஒரு பிக்கஸ்ட் ஏவரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். தமிழ்நாட்டுல இருக்கிறதுல எல்லா பறவைலாம் கூண்டில் தான் பார்த்திருப்பீங்க. ஆனா இது பெரிய கேஜ் மாதிரி ரெடி பண்ணி அது உள்ள எல்லா பேர்ட்ஸுமே ஒரு 1000 பேர்ட்ஸ் இருக்கு உள்ள இருக்க. அப்படியே கஸ்டமர் உள்ள போனாங்கன்னா கையில வந்து ஃபீட் எடுத்து கையில வந்து உட்காரது தொட்டு பார்த்து டச் பண்ணி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா ஜில்லா என்ஜாய் பண்ணலாம். சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம லார்ஜஸ்ட் பேர்ட் அப்படின்னா நம்ம எது சொல்லுவோம், ஆஸ்ட்ரிச் சொல்லுவோம். ஆஸ்ட்ரிச் வந்து நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கும் ஃபீட் கொடுக்கலாம், கீரை கொடுக்கலாம், அது சாப்பிட்டு என்ஜாய் பண்ணும். அடுத்தது பாத்தீங்கன்னா பாம்பு. பாம்பு வந்து ஏலகிரியை தவிர வேற எங்கேயுமே கையில வந்து தொடுறதுக்கோ மேல போடுறதுக்கோ விட மாட்டாங்க. ஆனா நம்ம கிட்ட வந்து ஒரு 6 வெரைட்டி பாம்பு இருக்கு. அது எல்லாரும் மேலேயும் போட்டுட்டு நம்ம போட்டோ எல்லாம் எடுத்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். நீங்க டச் பண்ணி பாத்தீங்கன்னா அது ஃபீலே ஒரு தனியா இருக்கும். இக்வானா இருக்கு. நம்ம கிட்ட ஒரு 50 பீசஸ் ஆஃப் பேர்ட்ஸ் மட்டுமே வச்சிருக்கோம். ஒரு 1000 பேர்ட்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. ஃபிஷஸ் அக்வாரியம் வந்து ஒரு 50 டேங்க் 60 டேங்க் இருக்கு. ஒரு டனல் செட்டப்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கோய் பாண்ட் இருக்கு. அது மாதிரி ஃபிஷ் பா இருக்கு எடுத்து இது பண்றதுக்கு. பீஜன் வெரைட்டி ஒரு 50 வெரைட்டி இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒன் டே ஃபுல்லா நீங்க என்ஜாய் பண்ணலாம். சம்மருக்கு சிறந்த இடம் வந்து பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா கருடா பார்க் மிஸ் பண்றவே கூடாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.